S R H food சேனலில் அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பிரியாணி ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் பச்சடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காவும் உடையாமல் நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். பிஞ்சு கத்திரிக்காவாக எடுங்க, அதான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சாதத்து கூட இந்த மிளகோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி தண்ணியில் கல் உப்பு சேர்த்து கல் உப்பு சேர்த்து தண்ணியில் சேர்த்து வைங்க, கலர் மாறாமல் இருக்கும். உங்களுக்கு காம்பு வேணும்னா இந்த காம்போடு வச்சுட்டு இந்த அடிபாகத்தில் கட் பண்ணிக்கோங்க. எனக்கு காம்பு வேண்டாம், அதனால் நான் இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், குக்கரில் ஒரு குழம்பு கரண்டி அளவு எண்ணெய் விட்டுருக்கேன், சேர்த்துருங்க. நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா இப்படி புழிஞ்சு எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துடலாம். தண்ணி எண்ணெய் தெறிக்கும், தண்ணி எண்ணெய் தெறிக்கும் மூடி போட்டு வைங்க. ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைங்க. இங்கே பாருங்கள், நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசியை தான் ஒரு டம்ளர் எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுடுங்க. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் கொஞ்சம் ஈரத்தோடு போட்டோன்னா அது எண்ணெய் திரிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம மூடி போட்டு வச்சுருக்கோம். மூடி திறந்துட்டேன், கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும் உப்பு சேருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் இங்கே பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். பாதி கத்திரிக்காய் வந்து வெந்திருக்கணும் இந்த பிரியாணிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காவை நம்ம தட்டில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். கத்திரிக்காய் எடுத்துட்டேன். இன்னும் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. பிரியாணிக்கு வந்து எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வதக்கினத்துலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. ஒரு பிரியாணியில் பிரியாணிக்கு வேண்டிய மசாலாலாம் இருக்குது. சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகு சேருங்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நா கால் ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை. இங்கே பாருங்கள், நார்மல் சைஸ் வெங்காயம் ரெண்டு. இங்கே பாருங்கள், வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். மூணு தக்காளி, நார்மல் சைஸ் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
நல்லா வதக்கி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம். கார மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனாலே எடுத்துக்கோங்க, டேபிள் ஸ்பூனாலேயே. இதுதான் காரம் நம்ம சேர்க்குறது பிரியாணிக்கு. ஒரு டம்ளருக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துருக்கேன். இது பாருங்கள், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா நல்லா இங்கே பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுக்கிற கத்திரிக்காயும் சேர்த்துருங்க. கத்திரிக்காய் இருக்குது, உடஞ்சிடக்கூடாது. மெதுவாக கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு செகண்டு அந்த மசாலா கூடயே நல்லா கொஞ்சம் ஊறட்டும். நல்லா வதங்கிருக்கு. இது கூடவே ஒரு ஐம்பது கிராமு தயிர். ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். மெல்லமாக நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலா கூட கத்திரிக்காய் தயிர் சேர்ந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் கூட நல்லா திரிஞ்சு வருது பாருங்கள். அந்த இப்போ தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த தயிர் கூடயே நல்லா கத்திரிக்காய் மசாலா பிரிஞ்சு வருது பாருங்கள். இங்கே இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் விட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். மசாலாவும் நல்லா செவந்துருக்கு. ஒரு கைப்பிடி புதினா நல்லா கலந்தாச்சு. இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்தேன். ரெண்டு டம்ளர் தண்ணி. நார்மல் ரைஸுக்கு ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. பாஸ்மதி ரைஸு சமைக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் லைட்டாக கலந்து விடுங்க, கத்திரிக்காய் வந்து உடையக்கூடாது. இன்னொரு டம்ளர் தண்ணி. ஏற்கனவே கத்திரிக்காயில் கொஞ்சம் உப்பு இருக்குது, உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தட்டு போட்டு மூடி வைங்க. தண்ணி கொதித்த பிறகு நம்ம அரிசி வந்து சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. அரிசி நல்லா தண்ணி வடித்து வச்சுருக்கேன், அப்படியே சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கேன், அப்படியே சேர்த்துடலாம்.
இங்கே பாருங்கள், அரிசி சேர்த்தாச்சு. ரொம்ப நேரம் கலக்கக்கூடாது, அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கத்திரிக்காய் பிரியாணி ரெடி ஆகிடும். குக்கர் போட்டு மூடி வைங்க. ஒரு விசில் வந்தால் நம்மளுடைய கத்திரிக்காய் பிரியாணி ரெடி ஆகிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பிரியாணி ரெடியாக இருக்குது. நல்ல மணமாக வாசனையாக இருக்குது. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் இது மாதிரி ஒன்று கூட உடையக்கூடாது. அழகாக செஞ்சுருக்கு பாருங்கள். ரைஸு கூட பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வருது பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
கத்திரிக்காய் பிரியாணி ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் பச்சடி வச்சுருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காவே இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.